தந்ததன தந்தனன் தந்ததன தந்தனன் தந்ததன தந்தனன் தந்த தானா தந்ததன தந்தனன் தந்ததன தந்தனன் தந்ததன தந்தனன் தந்த தானா. தண்டையணி வெண்டையங்கிங்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின்பபுரி கொண்டு நன் சந்தொடமனைந்து நின்றன்பு போல. தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின்பபுரி கொண்டு நன் சந்தொடமனைந்து நின்றன்பு போல. கண்டுரகடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ. கண்டுரகடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ. தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன்பறிந்தின்பபுரி கொண்டு நன் சந்தொடமனைந்து நின்றன்பு போல. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழவெங்களங்கொண்ட போது பொன்கிரிய நஞ்சிறந்தென்கினும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழவெங்களங்கொண்ட போது பொன்கிரிய நெஞ்சிறந்தென்கினும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்த வேளே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன் கடல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டுனன் சந்தொடமனைந்து நின்றன்பு போல. சந்தொடமனைந்து நின்றன்பு போல. சந்தொடமனைந்து நின்றன்பு போல.